மார்ச் 24 வரைக்கும் ஜாக்டோ-ஜியோ எந்தவித போராட்டமும் செய்யக்கூடாது அப்படின்னு உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டிருக்கு. ஏற்கனவே அவங்கள வந்து 2018லேயே இந்த தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி நீ மார்ச் 24 வரைக்கும் பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் அவங்க வந்து நாங்கள் போராடுவோம் அப்படின்னு ஏற்கனவே பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்தது. நேற்று கூட அமைச்சர்களோடு பேச்சுவார்த்தை நடந்தது. அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடைபெறவில்லை அப்படிங்கிறதுனால இன்றைக்கி ஒரு மாஸ் லீவ் போட்டுட்டு கடைசியாக ஒரு எச்சரிக்கையாக ஜாக்டோ-ஜியோ சொல்லியிருக்கிறது, 2026 திமுக எங்களை ஏமாற்றக்கூடிய இந்த திமுக 2024 ஏமாறும், அப்போது எப்படி பணி செய்ய வேண்டுமோ அப்படி செய்வோம் அப்படின்னு உலகமே உற்று நோக்கக்கூடிய திராவிட மாடலை இந்த உலகத்திற்கு காட்டி கொண்டிருக்கக்கூடிய ஸ்டாலினுக்கு ஒரு ஜாக்டோ-ஜியோ தலைவர்கள் இப்பொழுது சவால் விட ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்க அந்த ஜாக்டோ ஜியோன்னா அந்த திமுகவோட அரசு ஊழியர் பிரிவா இருங்க, அவங்க தானே? இப்போ பாரதிய ஜனதால பிரச்சார பிரிவு, கொள்கை பிரிவுக்கு நான் செயலாளராக இருக்கேன். இந்த மாதிரி கலை இலக்கிய பிரிவு, தமிழ் வளர்ச்சி பிரிவு, வர்த்தக பிரிவு அப்படின்னு திமுகவில் வர்த்தக பிரிவில் நம்ம அன்பு அண்ணன் காசிமுத்து மாணிக்கம் மாநில தலைவராக இருக்காங்க. இந்த ஜாக்டோ ஜியோங்கிறது இந்த அரசு ஊழியர் பிரிவு திமுகவோட ஆறாவது விரலா, திமுகவோட ஒரு எக்ஸ்டெண்டட் ஆமா இருக்கா, அதுதானே சொல்றீங்க நீங்க?
உங்களை போன்றவர்கள் அப்படி சொல்றாங்க. ஆனால் அவர்கள் அரசு ஊழியர்கள், நாட்டு மக்களுக்காக அவங்க சேவை செய்து கொண்டு இருக்கிற கூடியவர்கள்.
மக்களுக்கான சேவையா இல்லை அவங்க கழகத்துக்கு கொத்தடிமை வேலையாங்கிறத அவங்க கொடுத்துருக்கிற பேட்டியிலேருந்து தெரியும். அவன் அதாவது ஒரு இதே மாதிரி ஒரு பிஜேபியை ஆதரிக்கக்கூடிய ஒரு சங்கம் சொல்லியிருந்தா தமிழ் ஊடகங்கள் இன்னைக்கு எவ்வளவு ஒப்பாரி வச்சிருக்கும் பாருங்க. ரோட்ல போறவனெல்லாம் கூப்பிட்டு அரசு ஊழியர்களை பாரதிய ஜனதா கட்சி தங்களுடைய கொத்தடிமையாக நடத்துகிறதா, தேர்தல் வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி அரசு ஊழியர்களை வைத்துக் கொண்டுதான் வெற்றி பெற்றதா அப்படின்னு நேர்பட ஊமையாயிருப்பானுங்க, வட்டமேஜை மாநாடு நடத்தியிருப்பானுங்க, இந்த கொத்தடிமை கூட்டம் நடத்தியிருப்பாங்க. எனக்கு என்னன்னா மக்களுக்கு ஒரு உண்மையான செய்தி போய் சேரணும். இதை வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதெல்லாம் டச் பண்ற மாதிரி தெரியல. அந்த ஜாக்டோ ஜியோ தலைவர் சொன்ன ஒரு வார்த்தை, அவர் 2-3 விஷயம் அதுல தெளிவா சொல்றாரு. ஐயா கண்ணு தலைமையில போய் டெல்லியில போராடின விவசாயிகளை மோடி ஏன் பார்க்கல அப்படின்னு ஒப்பாரி வச்சாங்களா இல்லையா? தமிழ்நாட்டுல வச்சாங்க. மோடிக்கு அதை விட என்ன வேலை? நடிகையை பாப்பாரா, நடிகனை பாப்பாரா, சங்கியை பாப்பாரா அப்படின்லாம் கேள்வி கேட்ட பயலுக இன்னைக்கு வாயில பலாப்பழத்தையே வச்சிருக்காங்களாங்கிற டவுட்டு. ஏன்னா இந்த ஜாக்டோ ஜியோ நேத்தி சொல்றாங்க, நாங்க அந்த செக்ரட்டேரியட்ல முதல்வர் இருக்காரு, நாங்க பார்க்கணும்னு சொன்னோம், ஆனா அவர் எங்களை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அப்ப நல்ல கண்ணு இவருக்கு ஐயா கண்ணுக்கு என்னெல்லாம் விமர்சனம் மோடி மேல வச்சிங்களோ அத்தனை விமர்சனங்களும் இந்த ஜாக்டோ ஜியோ போராட போனவங்க சொன்ன குற்றச்சாட்டுல ஸ்டாலினுக்கு பொருந்துமா பொருந்தாதா? முதல் இது. ரெண்டாவது விஷயமா இந்த ஜாக்டோ ஜியோ என்ன சொல்றாங்க, நீ எப்படி நீ ஆட்சிக்கு வந்துடுறேன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற ரேஞ்சில் சொல்றாங்கன்னா, அப்ப இவங்க தேர்தல் போது திமுகக்கு கள்ள ஓட்டு போட்டிருக்காங்கிறதான் இவங்க டைரக்டா இவங்க ஒத்துக்கிறாங்கிறதான். இதை வந்து சட்ட ரீதியா அவங்க தப்பிச்சுக்க பாக்குறாங்க,
அதாவது ஒரு கட்சியை எப்படி வெற்றி பெற வைக்க முடியுங்கிற சூட்சமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
தெரியும் அப்படிங்கிறான். அப்ப வந்து போன தடவை வந்து அந்த என்ன பாண்டே இதுல பீகாரி பார்ப்பனர் அவர் வகுத்து கொடுத்த திட்டம், அந்த பிரசாந்த் கிஷோர் பாண்டே அவர் வகுத்து கொடுத்த திட்டம் இல்ல, கருணாநிதி 50 ஆண்டு கால ஆட்சி, 50 ஆண்டு காலம் மு.க.
பீகார் பிரசாந்த் கிஷோர் பாண்டே.
ஸ்டாலினின் பொது வாழ்க்கை, திராவிட சித்தாந்தம், அதெல்லாம் ஒரே ஒரு அந்த பலூன்ல ஒரு குண்டூசி வச்சு குத்துற மாதிரி இந்த ஜாக்டோஜி என்ன சொல்றாங்க, தேர்தல் போது எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும். வர தேர்தலில் உங்களை நாங்க எப்படி நீங்க எங்களை சந்தோஷமா வச்சுக்கலைன்னா, எங்க டிமாண்டை நீங்க ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், நீங்கள் எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நீங்கள் நிறைவேற்றவில்லை என்றால், அடுத்த தேர்தலில் உங்களுக்கு நாங்க பாடம் புகட்டுவோம். இவங்க போடுற ஓட்டுனால மட்டும் இந்த ரிசல்ட் வந்துட போறது இல்லை. இவங்க கள்ள ஓட்டுக்கு துணை போனார்கள் என்பதைத்தான் மறைமுகமாக இவர்கள் பேசுகின்றார்கள். இந்த ஜாக்டோ ஜியோ சங்கமானது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு சார்பு நிலை எடுத்து கொத்தடிமையா தான். எனக்கு தெரிஞ்சு நம்ம சிவ இளங்கோன்னு ஒருத்தர் வந்து தொடக்கப்பள்ளி ஆசிரியர் சங்கமோ என்னமோ ஒருத்தர் முன்னாடி இருந்தார், பட்டுக்கோட்டை பக்கம் நம்ம டெல்டாக்காரர் வரும். அதுக்கு முன்னாடியில இருந்தே நீங்க பாத்தீங்கன்னா, நாம சின்ன பசங்களா இருக்கிற காலத்துல இருந்தே இந்த ஆசிரியர் கூட்டமைப்பு, அரசு ஊழியர் சங்கம், இவங்க எல்லாமே திமுக கிட்ட அவங்களுக்கு நன்றி விசுவாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, பல தகுதி இல்லாத நபர்களுக்கு அரசாங்க வேலையோ ஆசிரியர் பணியோ திமுக கொடுத்தது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய அவங்க சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட், ஒப்புதல் வாக்குமூலம். இல்லைங்க, கலைஞர் தாங்க எங்களுக்கு வாத்தியார் வேலை கொடுத்தாரு, கலைஞர் ஆட்சியில தாங்க நாங்க வந்து இந்த வாத்தியார் வேலைக்கு நாங்க வந்தோம் அப்படின்னு சொல்லி நீங்க பரவலா பல விஷயங்களை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்ப இவங்க எந்த அளவுக்கு இருந்திருக்காங்க, 2021 தேர்தலா இருக்கட்டும், இல்ல நீங்க ரிமோட்ல டிஎம்கே ஸ்ட்ராங் ஹோல்டா இருந்து அதிமுகவோ பிஜேபியோ வலுவா இல்லாத இடங்கள்ல ஈவன் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்திலேயே இவங்க இப்படிதான் செயல்பட்டு இருக்காங்க நம்மளால நினைக்க தோணுது. இதுல ஒரே ஒரு விஷயம் என்னன்னா,
நமக்கு இந்த நீங்கள் சொல்றதுல எனக்கு இன்னும் ஒரு அச்சப்படத்தக்க ஒரு விஷயம் என்னன்னா, இப்போ பெரும்பாலான அரசியல் கட்சிகள் நடக்க போகுதா இல்லையான்னு தெரியல, மாநில அரசு மற்ற தெலுங்கானா மாதிரி மற்ற பீகாரில் நிதிஷ்குமார் அரசு மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பை இந்த தமிழக அரசே செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை இந்த ஆசிரியர்கள் இந்த இவங்களை வச்சு தான் பண்ணுவாங்க. அப்போனா அவங்க கொடுக்கக்கூடிய டேட்டா எந்த அளவுக்கு இதாக இருக்கும், எப்படி?
அவன் எழுதி கொடுக்கறதான், இதாவது எழுத்தறிவித்தவன் இறைவன்கிறது போய் இன்னைக்கு கடைசியில நாமளே உங்களை மேடை போட்டு ஏற்ற வேண்டிய நிலைமையில கொண்டு வந்து விட்டது. அதுக்கு காரணம் நாம கிடையாது, இவர்களுடைய செயல்பாடுகள். சமுதாயத்தை ஒழுங்காக வழிநடத்த வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய குருஸ்தானத்தில் இருந்து சமுதாயத்திற்கு வழிகாட்டியாக திகழ வேண்டிய இந்த ஆசிரியர்கள் திராவிட மாடல் ஆட்சிக்கு கொத்தடிமையாக போன்று செயல்படும் காரணத்தால் தான், திமுகவிற்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துள்ள காரணத்தால் தான் இன்னைக்கு அதை வந்து அது அவங்களே கரடியே காரி துப்பின மூமெண்ட். 4 வருஷமா நீங்க என்ன பண்ணீங்க, 4 வருஷமா நீங்க எங்களை புறக்கணிச்சீங்க அப்படின்லாம் அந்த ஜாக்டோ-ஜியோ வண்ட வண்டையா திட்டுறாங்க.
இல்லை இப்போ நீ இது வரைக்கும் நீங்கள் அவங்கள விமர்சிக்கிறது புரியுது. ஆனால் நாங்கள் வந்தால் பழைய ஓய்வூதியம் கொடுப்போம்னு சொல்லி தான் அவங்க வாக்குறுதி கொடுத்தாங்க. இப்போ சமீபத்தில் இந்த வெங்கடேசனுங்கிறவர் செக்ரட்டரியேட்டில் இருக்கக்கூடிய அந்த அரசு ஊழியர்கள், அந்த செக்ரட்டரியேட்டில் இருக்கிற ஊழியர் வந்து அவர் அங்கே ஆஃபீஸ்லேயே அப்படியே திட்டிக்கிட்டே போகிறாரு. இந்த அரசு வந்து எங்களுக்கு கொடுத்தது, எங்களை ஏமாற்றிய அரசு, கமிட்டி போட்டால் ஆமை கூட நகரும், இவங்க போடுற கமிட்டி நகராது அப்படின்னு சொல்லி அவர் கிண்டலாக பேசுகிறதா இருக்கட்டும்.
வாக்குறுதி கொடுத்துட்டு
போக்குவரத்து தொழிலாளர்கள் தொடர்ச்சியாக அங்கங்கே போராட்டம் பண்ணுறது, அதுக்கப்புறம் எக்ஸாம் எழுதிட்டு ஆசிரியர்கள் வந்து பணி நிரந்தரம் அவங்க எங்களுக்கு செய்யாமல் இருக்காங்க, 30,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் அவங்க போராடுறாங்க. எங்களுக்கு ரிசல்ட் எப்போ கொடுப்பீங்க அப்படின்னு ஒரு சிலர் போராட்டம் பண்ணு. அப்புறம் இந்த மாற்றுத்திறனாளிகள் அவங்களும் போராடிட்டு இருக்காங்க. இந்த அரசுக்கு எதிராக அனைவருமே போராடுறாங்கல்ல. இப்போ இவங்க சொல்றதை நம்ம குற்றம் சொல்ல முடியுது, மற்றவர்களும் இதே ஒரு எண்ணத்துல தானே இருக்காங்க.
பொய் வாக்குறுதி கொடுத்ததுதான் ஒரே இது வந்து எல்லாருக்கும் 1000 ரூபா அப்படின்ட்டு அப்புறம் தகுதி உள்ளவர்களுக்கு 1000 ரூபா, என் தகுதியை நீ யார் முடிவு பண்ண அப்படின்னு கேள்வி கேட்டாங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் அதுக்கான முடிவு கிடைக்கும். அதே மாதிரிதான் இந்த ஒரு படம் வந்தது இல்லை, இந்த இருடியம் இருக்குன்னு, என்ன படம் அது?
ஆமாம், சதுரங்க வேட்டை.
சதுரங்க வேட்டை. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து திராவிட மாடல் ஆட்சியோ ஸ்டாலின் ஆட்சியோ இல்லை, இது சதுரங்க வேட்டை ஆட்சி. ஏன்னா அடுத்தவன் ஆசையை தூண்டு, அவனோட ஆசையை தூண்டினா அவன் வந்து உன் வலையில உழுவான் அப்படிங்கிற கதை தான் அந்த ஒரு ஒற்றை இலக்கணத்தோட சதுரங்க வேட்டை படத்துல சொன்னதுதான் ஸ்டாலின் வந்து இந்த அரசு ஊழியர்களுக்கெல்லாம் சொல்லி அவங்க ஆசையை தூண்டி தூண்டில் போட்டு உங்களுக்கு எல்லாம் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லி கடைசியில செய்யலை. செய்யறதுக்கான நிதி உங்களுக்கு நிதி ஆதாரங்களை கொண்டு வராம, நிதி ஆதாரங்களை கொண்டு வரத்துக்கு வழிகள் இருந்தும் அதெல்லாம் தனியாருக்கு அந்த பணம் பிரைவேட்டா யார் யாருக்கோ போறதுக்கான வழியை பார்க்கும்போது வருஷத்துக்கு 30,000 கோடி ரூபான்னு டபுள் வாட்ச் டக்ளஸே பேசியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி பணங்கள்லாம் போகும்போது ஜாக்டோ ஜியோ இதெல்லாம் கருத்துல கொண்டாங்கன்னா, யோப்பா ஊரடிச்சு உலையில போட்டு உன் குடும்பத்துக்கு எடுத்துட்டு போகாதையா, எங்களுக்கெல்லாம் குடியா இந்த பணத்தை அப்படின்னு கேட்டிருந்தா அது நியாயம். ஆனா ஜாக்டோ ஜியோ திமுக தங்களுக்கு செய்யலேன்னு உடனே பொங்கி எழுந்து கோர்ட்டு உத்தரவையும் மதிக்காம இவங்க போராடுறாங்க. கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்டா இதுல யார் யாரெல்லாம் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்களோ அவங்களுடைய பதவியெல்லாம் கோர்ட்டு தலையிட்டு காலி பண்ணும். ஏன்னா திராவிட மாடல் ஆட்சி செய்யாது.
இல்லை, ஏற்கனவே இந்த ஜாக்டோ ஜியோ போல அரசு ஊழியர்கள் சங்கங்களையே எப்படி கருணாநிதி செய்வாரோ அதே போல உடைக்கக்கூடிய வேலையும் இந்த அரசு செய்ததுன்னு.
இது சொல்றாங்க, அந்த ஜாக்டோ ஜியோ பேட்டிலேயே சொல்றாங்க, எங்க சங்கத்தையே இவங்க உடைப்பாங்க, உடைச்சி இதுக்கான வழியை செய்வாங்க அப்படின்னு. ஆக மொத்தம் எல்லா தரப்புலையும் இந்த திராவிட மாடல் ஆட்சி தோல்வியை தான் சந்தித்து கொண்டிருக்கின்றது என்பது இந்த ஜாக்டோஜியோடைய இவங்களுடைய போராட்டத்தின் வாயிலாக தெரிகின்றது. அதுல முக்கியமாக தெரிய வேண்டியது, மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த திமுக வெற்றி பெறும் பித்தலாட்ட வேலைகளுக்கு இவிஎம் மிஷின்னு மோடியை கூவி கூவி சொன்ன பயல்கள்லாம் இப்ப இதுக்கு வாயை திறந்து பேசணும். இவிஎம் மிஷின்ல அது வந்து ஒரு ஸ்டாண்ட் அலோன், அதுல சிம் கார்டு கிடையாது, நீங்க எக்ஸ்டர்னலாக ஆப்ரேட் பண்ண முடியாது, ப்ரீ ப்ரோக்ராம் பண்ண முடியாது. ஆனா அதை தாண்டி திமுகவோட வெற்றிக்கு காரணம் இந்த ஜாக்டோ ஜியோதாங்கிறத அவங்களே கொடுத்திருக்கிற ஒப்புதல் வாக்கு மூலம் இதை மக்களும் புரிந்து கொள்ள வேண்டும்.